வீரப்பன் தேடுதல் வேட்டையில் அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு தொகை விடுவிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, வீரப்பன் தேடுதல் வேட்டையின் போது பாதிக்கப்பட்டோருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். சந்தன கடத்தல் வீரப்பன் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட தமிழக கர்நாடக சிறப்பு அதிரடிப்படையினர் விசாரணை என்ற பெயரில் மலை கிராம பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்தும் ஆண்களை சித்திரவதை செய்தும் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக தேசிய மனித உரிமை ஆணையத்தில் புகார்கள் அளிக்கப்பட்டிருந்தன. புகார்களை விசாரித்த தேசிய மனித உரிமை ஆணையம் அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவின்படி தமிழக அரசு பாதிக்கப்பட்ட முப்பத்தெட்டு பேருக்கு ஒரு கோடியே இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்கிய நிலையில் பாக்கி தொகை மூன்று கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாயை வழங்க தேசிய மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக தலைமைச் செயலர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்றைய தினம் தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வில் விசாரணையாக வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இரண்டாவது தவணையாக ஒரு கோடியே இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் எட்டு கோடி ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதை ஏற்க மறுத்த தலைமை நீதிபதி அமர்வு இழப்பீடு தொகை வழங்கினாலும் உட்கட்டமைப்பு மற்றும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்த வேண்டியது அரசின் கடமை எனவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பாக்கி இழப்பீடு தொகையை வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து ஓராண்டு ஆகியும் அதை அமல்படுத்தாதது நீதிமன்ற அவமதிப்பு செயல் என்று அதிருப்தி தெரிவித்த தலைமை நீதிபதி அமர்வு இதற்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க முகாந்திரம் உள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பின்னர் ஐந்து கோடி ரூபாய் இழப்பீட்டுத் தொகையில் ஏற்கனவே வழங்கப்பட்ட இரண்டு கோடியே நாற்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் போக மீதமுள்ள இரண்டு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாயை உடனடியாக விடுவிக்கும்படி சேலம் மற்றும் ஈரோடு மாவட்ட ஆட்சியருக்கு அறிவுறுத்த தமிழக தலைமைச் செயலாளருக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். பாக்கி இழப்பீடு தொகை வழங்கியது குறித்து நான்கு வாரங்களில் அறிக்கை தாக்கல் செய்யும்படி தமிழக அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை டிசம்பர் நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வழங்குவதை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்துள்ளதாக தமிழக அரசு மீதும் அதிருப்தி தெரிவித்த நீதிபதிகள் அது தொழில்துறையினருக்கும் வர்த்தகர்களுக்கும் எதிராக வழக்கு தொடரலாமே தவிர பாதிக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு எதிராக வழக்கு தொடரலாமா என்ற ஒரு கேள்வியை தமிழக தரப்புக்கு முன்வைத்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கக்கூடிய இந்த இழப்பீட்டுத் தொகை மக்களின் பணம், அது அரசு பணம் அல்ல என்றும் மக்களின் பணத்துக்கு அரசு அறங்காவலர்கள் மட்டுமே என்ற ஒரு கருத்தையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.